அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஐயா இப்போ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர்களுக்கு உபதேசம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஐயா.
யாரு?
ஐயா நீ ஐயா குரு நீங்கள்.
சரி
அதே மாதிரி நிறைய குருமார்கள் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி
அதே மாதிரி ஒரு நாமளும் குரு ஒரு ஆசிரமத்துக்கோ ஒரு குருமாரை தேடி போய் நாமளும் ஞானி ஆகணும்னு சொல்லிட்டு ஆர்வத்திலையும் ஆசையிலையும் நிறைய பேர் வராங்க ஐயா.
சரி.
அப்படி இத்தனை பேருக்கு உபதேசம் கொடுக்கக்கூடிய ஒரு குருவுக்கு ஒரு ஆசைன்னு இருந்தாக்கா அது என்ன ஆசையா இருக்கும் ஐயா?
ம்.
அதே மாதிரி தேடி வர சிஷ்யன்ல உண்மையான சிஷ்யன் ஒருத்தன் இருந்தானா அவனுக்கு குருக்கிட்ட என்ன ஆசை இருக்கும் ஐயா?
ம். உண்மையான குருவுக்கு ஒருத்த மேலே ஆசை இருக்குதுன்னு சொன்னால் நம்மளை மாதிரி அவன் வரணும், நம்மளை விட அறிவாளியாக இருக்கணும், நம்மளை விட உலகத்துக்கு நல்ல விஷயத்த சொல்லணும், நம்மளை விட உலகத்துக்கு நல்ல வேலைகளை செய்யணும் அப்படின்னு தான் ஒரு நல்ல குரு நினைப்பான்.
ஐயா குருவோட ஆசை ஐயா.
குருவனுடைய ஆசை இது.
ஐயா
ஆனால் அப்படி வர்றதில்லை. எல்லாரும் இங்கே வரவங்கெல்லாம் ஞானி ஆகணும்னு வர்றதில்லை.
வர்றது ஐயா.
நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், நீ ஞானி ஆகணும்னு நினைக்காத, கடவுள் ஆகணும்னு நினைக்காத, நல்ல தைரியமான மனுஷனாக வாழணும், தெளிவோடு வாழணும்னு வா அப்படின்னு தான் இங்கே எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துன்னுக்கிறேன். ஏன்னா எல்லாரும் ஞானி ஆக முடியாது.
ஐயா
இதை பட்டினத்தார் ரொம்ப அழகான வார்த்தை காலாசிரியர் சொல்லுவார்.
ஐயா
அவருடைய சீடரை பற்றி அவர் பாதிப்பு பத்ரகிரி உஜினி மகா நாட்டில் பத்ரகிரின்னு ஒரு மகாராஜா, அவருடைய மனைவியினுடைய செயல் சரியில்லாமல் அவர் ரொம்ப அசிங்கப்பட்ட அந்த நாட்டில் பட்டினத்தாருக்கு சீடராக வந்துடுறாரு.
ஐயா ஐயா.
சீடராக வரும்போது அவர் இங்கே வந்து பாதித்ததெல்லாம் அவர் திருவிடைமருதூரில் மோட்சம் அடைகிறார், சிவனோட கலந்துடுறாரு. யார்? பத்ரகிரி.
ஆமாம்.
அப்போ பட்டினத்தார் கேட்குறாரு, எனக்கு இந்த இது பார்த்தீங்களா ராஜபாட்டு ரங்கதுரை, இது ராஜபாட்டு ரங்கதுரையில் சிவாஜி கணேசன் ஒரு படத்தில் சொல்லுவான், 4 இங்கிலீஷ் சேர்த்து பேச தெரியாது, அவனுக்கெல்லாம் ஜட்ஜி போஸ்ட் கிடைக்குது, கௌரவம், நான் இவ்வளோ பேசுகிறேன் எனக்கு கிடைக்கல இந்த முட்டாள் நாட்டில் அப்படின்னு சொல்லிடுவான்.
ஆமாம் ஐயா. ம். கௌரவம் படத்தில். ஆமாய்யா. ஆமாய்யா.
அது மாதிரி பட்டினத்தாருக்கு திருவிடை மருதூரில் சொல்கிறாரு, 4 பக்தி சேர்த்து பண்ண தெரியாது அவனுக்கு, அவனுக்கு மோட்சம் கொடுத்துட்டேன், நான் இவ்வளோ காலமாக உன்னையே நினச்சின்னு சுற்றுறேன், எனக்கு மோட்சம் கிடைக்கலையே அப்படின்ட்டு அங்கே வருத்தப்படுறார் பட்டினத்தார்.
ஐயா. ஐயா.
ஆனால் கடவுள் பார்க்குறாரு, உஜினி நாட்டில் உருவாகி திருவிடை மருதூரில் வந்து மோட்சம் அடைந்தார்.
ஐயா.
ஆனால் இவர் யாருக்கும் தெரியாது. பட்டினத்தாரை எவன் ஒருத்தன் எடுக்கிறானோ அப்போ தான் பத்திரகிரியை பற்றி தெரியுமே தவிர தனிப்பட்ட முறையில் பத்திரகிரியை பற்றி தெரியாது.
உண்மையா.
அப்போது இந்த பட்டினத்தாரனுடைய பேர் உலகத்துக்கு தெரியணும்.
ஆமாய்யா.
அது கடவுள் அவ எவ்வளோ பெரிய அறிவாளி பாரு. அவன் சொல்கிறான், நீ இந்த ஊருக்கு போ, மோட்சம் மாட்டிட்டுன்னு சொல்லலை, பேக்கரும்பனுடைய முனை உனக்கு எங்கே திட்டிக்குதோ அங்கே மோட்சம் பண்ணிட்டான்.
ஐயா. உண்மை.
அப்படி சொன்னதால் என்ன பண்ணிட்டார் பட்டினத்தார், ஒவ்வொரு கோவிலாக ஒவ்வொரு ஊராக சுற்ற ஆரம்பித்தார். அப்போ போனதால் எல்லா இடத்துலையும் ஒரு பெரிய பேரும் புகழும் ஆகிப்போச்சு. அப்போ அந்த காலாசிரியில் கடைசியாக காலட்சேபம் பண்ணுறாரு. காலட்சேபம் பண்ணும்போது சொல்கிறாரு, இது மாதிரி வந்து என்னுடைய சீடன் இந்த மாதிரி மோட்சம் அடைஞ்சான், அவனுடைய மனைவி செய்த துரோகத்தால், அதனால் வாழ்க்கையை வந்து அப்படி வாழாதீங்க, கணவனுக்கு மனைவி துரோகம் பண்ணாதீங்க, மனைவிக்கு கணவன் துரோகம் பண்ணாதீங்க, அன்போட வாழுங்க, அதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாரு அவர். அந்த நேரத்தில் எல்லாரும் என்ன கேட்குறாங்க, சாமி நீங்கள் மகான் ஆயிட்டீங்க, ஆனால் நாங்கள் அந்த மாதிரி நிலையை அடையணுமே அப்படின்னும் போது அதுக்கு பட்டினத்தார் சொல்கிறாரு, எல்லாரும் மகான் ஆகும்னா மகானே பிறக்க மாட்டான்.
ஆமாம்.
எல்லா தாய் தண்டி மகானை போயிட்டா குழந்தை பிறக்குமா?
பறக்காது ஐயா.
பிறக்காது.
பறக்காது.
அதனால சொல்றாரு பட்டினத்தார், எல்லாரும் மகான் ஆயிட்டா மகான்களை பிறக்க மாட்டாங்க. அதனால நீங்க நல்ல குடும்பஸ்தரா இருங்க, தூய்மையான பக்தி பண்ணுங்க, போலி பக்தி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு இல்லையா?
ஆமாய்யா.
அந்த மாதிரி ஒரு சீடனாகப்பட்டவன் எப்படி இருக்கணும்னா தூய்மையா இருக்கணும். ஒரு குரு கிட்ட போறேன், அந்த குரு சொல்லி கொடுத்ததை நான் அதுலேருந்து நான் தவற மாட்டேன் அப்படின்ற நிலையில இருந்தான்னா அவன் நல்ல நிலையை அடைவான். ஆனா குரு சொன்னதெல்லாம் சரி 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 சரின்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு அவன் வீட்டுக்கு போன உடனே அவன் பழைய நிலையிலே இருந்தான்னா அப்படிப்பட்ட சீடன் இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாதவன் தான். ஆனால் இந்த உலகத்தில் அதை அப்படி தேடி எடுக்க முடியாது சீடனை.
ஏன்னா நீ நடுத்தருவுக்கு வந்து உட்காந்துட்ட, இது ஒரு பொது இடம், ஊடு கிடையாது. ஊடாண்டா நீ வராத நீ வராதன்னு சொல்லலாம். பொது இடத்துல யாரை வராதுன்னு சொல்லுவ?
முடியாது.
அதனால எல்லாரும் வரதான் செய்வான், எல்லாரும் கேட்க தான் செய்வான். முடிஞ்சதை நல்லது சொல்லு, எடுத்தா எடுக்கட்டும் எடுக்கலாம் போட்டோன்ற பக்குவத்தில் குரு இருக்கணுமே தவிர, நான் இவ்வளோ சீடரை உருவாக்கிட்டேன், இத்தனை லட்சம் பேரை உருவாக்கிட்டேன், நான் பெரிய ஆள் அப்படி நினைச்சா நான் தான் ஏமாளி.
அது ஐயா அடிக்கடி சொல்.
அதனால அந்த மாதிரியான வேலை நான் வச்சுக்கிறதில்ல. என் கடமை நான் சொல்லின்னு இருக்கிறேன். நீ எடுத்தா எடு, எடுக்கலனா போ, நீ எடுக்கல நான் வருத்தப்படுறதே கிடையாது இல்லையா? அந்த மாதிரி போறவன் நான்.
உண்மை.
அதே நேரத்தில் ஒரு சீடன் எப்படி இருக்கணும்னா, குருவோட சேர்ந்துட்டான்னா, திருமூலர் 200 பாடலில் சொல்றாரு, குரு வந்து ஒரு கடவுள் வந்து குருவனுடைய வேஷம் போட்டுன்னு வந்திருக்கிறான்.
ம்.
அப்ப குரு கடவுளா நீ எப்போ நினைக்கிறியோ கடவுளினுடைய காட்சி உனக்கு கிடைச்சிடும்.
ம்.
ஆனா குருவை வந்து ஒரு மனுஷனா நீ நினைச்சிட்டீன்னா அந்த மனுஷனுடைய காட்சி தான் கிடைக்கும் உனக்கு அப்படின்னு திருமூலர் ரொம்ப தெளிவா சொல்லுவார். அது மாதிரி சீடர்கள் இருக்கணும். ஆனா நான் சொல்றது நல்லா தான் சொல்லலாம், ஆனா சீடர்களால் இருக்க முடியாது. ஏன்னா அங்க போன உடனே பொம்பளைய நின்ன உடனே ஆம்பளை குரு சொன்னதெல்லாம் மறந்து போகுது. ஏன்னா பெண்ணுன்றது உலகத்துல ஒரு மயக்க பொருள். அந்த மயக்க பொருளுக்கு அடிமையாவாதவன் யாருமே கிடையாது உலகத்துல. விஸ்வாமித்திரர் கூட அடிமையாயிட்டாரு. அப்போ இவன் அடிமையா அந்த பெண்ணுக்கு ஆகும்போது குரு சொன்னது எங்க அங்க நிற்கும்? அதனால நிக்காது. அதனால அவன் கரையேறவும் முடியாது. என் கடமையை நான் சொல்லிங்கிறேன், எடுத்தா எடுக்கட்டும் எடுக்கலாம் போட்டு, இதுதான் பையன் வேலை.
இப்போ இந்த பொட்டு வைக்கிறது சொல்கிறாங்கய்யா. இப்போ கல்யாணம் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் ம்
கல்யாணம் பண்ண தன்னோட கணவன் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து திருமாங்கல்யம் கட்டினோடனே திருமாங்கல்யத்துக்கு ஒரு பொட்டும் தன்னோட மனைவிக்கு ஒரு பொட்டு வைக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஆண் எதுக்கு பெண்ணுக்கு பொட்டு வைக்கணும்?
ஆண் தான் சாமி பொண்ணுக்கு பெற்று வைக்கணும், வேற என்ன?
இல்லை இல்லை இல்லைங்கய்யா, ஆண் வந்து அந்த இடத்த மறுபடியும் பெண்ணுக்கு அதை சுட்டி தொட்டு காட்டுறாருல.
ஆமாம்,
அப்போ இதுக்கும் ஒரு ரகசியம் எது இருக்கா?
அதுதான் அதுதான் அதுதான். என்னன்னா தான் தனக்கு தன்னில் ஒரு பாதி அப்படின்றதுனால தான் அவங்க அணைச்சி வச்சு தான் இது பண்ணுவாங்க. ஏன் நேராக கூட வைக்க மாட்டாங்க.
ஆமாம், வைக்க மாட்டாங்க.
ஏன் அணைச்சி வைக்கிறாங்கன்னா தனக்குள்ள ஒரு பாதி.
ம், அடக்கமாயிருது.
சிவனும் சக்தி அன்னைக்கு என்ன பண்ணான் அதே தான் அன்னைக்கு அங்கே மங்களவாத்தியத்தில் அந்த கல்யாணத்துலையும் அதான் நடக்குது.
ம்
தண்ணியில் ஒரு பாதி வேணா தான் அணைச்சி வச்சு தான் அந்த சேர்த்து வச்சு தான் பொட்டு வைப்பாங்க, நேரடியாக வைக்க மாட்டாங்க.
ம், ஆமாம், வைக்க மாட்டாங்க.
அப்போது தனக்குள் ஒரு பாதியாக இருக்கிறது அடையாளப்படுத்தணும்னா என்ன பண்ணுது சக்தி? அதாவது உண்மையிலே சொல்லணும்னா சிவனுக்கு கொடுக்க வேண்டிய பொருள் எதுன்னா குங்குமம் தான்.
ம்,
அம்பாளுக்கு கொடுக்க வேண்டியது தான் திருநீர்.
விபூதி. ம், மாற்றிடுறோம்.
ஆனால் நம்ம இங்கே என்ன பண்ண விஷயம்லாம் மாற்றி மாற்றி கொடுக்குறோம். ஏன்னா அவன் வந்து அது பெரிய விஷயமா எடுக்கலை, இறைவனானவன். ஏன்னா தனக்குள்ளே சரிபாதி கொடுத்ததுனால அந்த மாதிரி பண்ண வச்சுருக்கோம். ஏன்னா ஒரு நெருப்புன்னு ஒன்று இருந்தால் தான் சாம்பல்னு ஒன்று வரும்.
ம்,
சாம்பல்லேருந்து நெருப்பு வராது.
வராது.
அப்போ முதல்ல வந்த பொருள் எது? நெருப்பு.
வரும்.
முதல்ல வந்தவன் இறைவன் சிவபெருமான். அவன் எப்படியே செக்க செவேல்னு இருப்பான். அவன் வந்து மாணிக்கத்துள்ளே மரகத ஜோதியை தான் திருமூலர் சொல்கிறான்.
ம்
அவன் மாணிக்க மாதிரி மின்னுவான்.
புரியுதா? அந்த நெருப்பானது அந்த அளவுக்கு மின்னுமா. அப்போ நெருப்புன்னு ஒன்று வந்ததுக்கு அப்புறம் சக்தியானது உருவானா, அப்போ சக்திக்கு தான் சாம்பல்.
சாம்பல்.
புரியுதுங்களா? இதுதான் சாமி.
அப்போ சிவபெருமான் அந்த கொண்டை மலை தலையில வச்சுக்காருங்கய்யா, கங்கைன்னு சொல்லி, அது பெண்ணுன்னு சொல்லி வாயிலேருந்து தண்ணி வர மாதிரி வச்சுருக்காங்க.
ஆ ஆமாம்
அந்த நீரும் அந்த பெண்ணும் எதுக்கு தலையில தூக்கி வச்சுருக்காங்கய்யா?
ஆமாம். சரி சரி சரி. இந்த கங்கை எதுக்காக அப்படின்னா, இந்த உலகத்தில் ஒரு கங்கை இருக்குது. நம்ம இந்தியாவில் இந்த புண்ணிய பூமியில் கங்கை ஓடிட்டுருக்கு.
ம்
அதில் வந்து நம்ம 1000 பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அந்த கங்கை நீரில் போய் மூழ்கி நீராடணும்னா நாம் இது நாள் வரைக்கும் செஞ்ச எல்லா பாவமும் அழியுன்றது ஒரு சாஸ்திரம்.
சாஸ்திரம்.
ஆனால் உண்மையிலே அது அழியுமா அப்படின்னா அங்கே இருக்கிற கங்கையால் அதை அழிக்க முடியாது.
ம்
அப்போ எதால் அழிக்க முடியும்னா, இந்த ஊன உடம்புக்குள்ள ஒரு கங்கை ஓடிட்டு இருக்குது.
ம் ம் ம்
புரியுதுங்களா? அந்த கங்கைக்கு பேர் என்ன? 3 விதமான நதி ஓடினது, அதுக்கு பேர் முக்கூடல்னுவாங்க.
ம்
கங்கை, யமுனை, சரஸ்வதி.
சரி சரி.
புரியுதுங்களா? அப்போ இந்த அங்கே அடையாளப்படுத்தி வச்சுக்கிறது எது அப்படின்னா, சந்திர கலையில நம்ம மூச்சானது எப்படி ஓடுது இப்போ அப்படின்னா, இடைக்கலையுமாவும் பின்கலையுமாவும் மாறி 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 ஓடிதுன்னு இருக்கு.
ம்
ஆனால் இந்த மூச்சை நம்ம தடம் மாற்றி மடை மாற்றி மேல்நிலைக்கு கொண்டு போனால் அங்கே சூரியகலை செயலிழந்து சந்திரகலையில் நம்ம மூச்சானது ஓடி நிற்கும்.
ம்
16 கலையில் ஓடி நிற்கும். சந்திரன் 16 கலையில் ஓடி நின்னா அது பூரண சந்திரன், முழு வட்டத்தில் நிற்கும்.
ம்
அந்த மாதிரி ஒரு நாளில் நம்ம அங்கே போய் நம்ம மூச்சானது போய் நின்னா அங்கே என்ன சுரக்கும்னா அமிர்தமானது சுரக்கும். அந்த அமிர்தம் தான் கங்கை. அந்த அமிர்தமானதுல நாம் நீராடினால் அங்கிருந்து விழக்கூடிய ஒரு சொட்டால இந்த உள்நாக்கில் இறங்கும் போது என்ன ஆகும்னா, இது நாள் வரைக்கும் செஞ்ச பாவங்கள் எல்லாம் தீரும்.
தீரும்.
இந்த கங்கையில நாம உள்ளுக்குள்ள நீராட தெரிஞ்சிருக்கணும்.
ம் ம்
இதை தான் பெரியவங்க சேர்ந்தாங்க. ஏன்பா நீ ஊரெல்லாம் தீர்த்தெல்லாம் மாட்டியே, எல்லா தீர்த்தமும் உனக்குள்ளதான்பா இருக்கு, எல்லா புண்ணிய சேலமும் உனக்குள்ளதான் இருக்கு.
ம்
அப்ப நீ எங்க தீர்த்தம் ஆடணும்னா உனக்குள்ள நீ தீர்த்தம் ஆடு. கங்கை எங்க இருக்குதோ தெரிஞ்சு அங்க போய் நீ நீராடு. அப்ப நீ எதுவா இருக்கிற அப்படின்னா நீ மூச்சாதான் இருக்கிற. இந்த மூச்சு இல்லைன்னா உனக்கு பேர் பிணம்.
ம் ம்
அப்போ உனக்கு பேர் வச்சு காப்பாத்தின்னு இருக்கிறது இந்த மூச்சு தான். அப்போ அதுதான் நீ. இந்த உடம்பை நீ மறந்து இந்த மூச்சு தான் நீன்றதை உணர்ந்து அந்த மூச்சை கொண்டு போய் மேல்நிலையில நிறுத்தினா கங்கையும் அந்த சந்திரனும் சேர்ந்து, அதனால தான் சிவபெருமானுக்கு மேலே வச்சிருப்பாங்க சந்திரன்.
ம் ஆமாம்.
அப்போ இந்த சந்திரனும் இந்த கங்கையும் ஒன்று சேர்ந்து அங்கே விழும்போது சில்லுன்னு விழும். ஒரு சொட்டு விழுந்தா அது வரைக்கும் சேர்ந்த எல்லா கர்மாவும் தீரும். அதுக்கப்புறம் அவனை அந்த கர்மாலேருந்து விடுவிச்சிருவாங்க ஞானிகளும் இறைவனும். அந்த பிறவிக்கு கர்மாவே இல்லைன்ற நிலைமைக்கு போயிடும்.
ம்
அது ஒன்றுத்துக்கு தான் சாமி அதை அழிக்கக்கூடிய சக்தி. அதுதான் அது கங்கை நீர், அதுதான் அது புனித நீர். அது தன்னையும் இருக்கிற பாவத்தையும் அழிச்சிரும், தன்னை நாடி வரவங்களுடைய பாவத்தையும் அழிச்சிரும். அதுக்கு உதாரணமாக தான் மகான்கள் இருக்காங்க.
ம்
இப்போ ஐயா கூட என்ன சொல்லியிருக்காரு, என்னோட உயிரை எங்கே எடுத்துன்னு போய் எங்கே நிறுத்துனா அது என்ன ஆகும்னு எனக்கு தெரிஞ்சு அதை நிற்க வைக்கக்கூடிய தகு எனக்கு அந்த விஷயம் எனக்கு தெரியும்.
ஆமாம்.
அப்படி நான் நிற்க வச்சதுக்கப்புறம் அந்த அங்கே வரக்கூடிய எல்லாருக்கும் அவங்க கேட்டது கேட்காது, அவங்க நினச்சது எல்லாமே நடக்கும். அந்த சக்தி என்னோட சமாதிக்கு தானாகவே வரும்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, அவர் இதெல்லாம் அனுபவிச்சதுனால தான். அப்போ நமக்கு வழி நடத்தி போயிருக்காங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ நாமளும் அந்த வழியில் போய் நின்னா அந்த கங்கையில் குளித்தால் அது வரைக்கும் செஞ்ச எல்லா கர்மாவும் தீரும். இது வெளியில் இருக்கிற கங்கையால் தீர்க்கவே முடியாது. உள்ளுக்குள்ளே நீராடுங்க, உள்ளுக்குள்ளே நீராடுங்க.
சரி, ரொம்ப நல்ல பதிலையா.
நன்றி சாமி.
ஆத்ம.
ஆத்மா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.